வந்தபொழுது இந்த சிவகங்கை மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே முதல் முழு எழுத்தறிவு பெற்ற மாவட்டமாக அன்றைய ஆளுநர் பீஷ்ம நாராயண் சிங் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அதற்கு வித்திட்டது எது என்றால் உங்களுடைய பள்ளிதான். ஏன் என்று கேட்டால், இப்பொழுது குத்சியா காந்தி அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக புதிதாக பதவியேற்றிருந்தார்கள். அப்பொழுது பிஜிவிஎஸ் என்று சொல்லக்கூடிய பாரத் ஞான் விஞ்ஞான் சமிதி என்ற ஒரு அமைப்பு நாடு முழுவதும் எழுத்தறிவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தார்கள். அந்த கலை நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வேண்டுகோள் விடுத்த போது அவர்கள் தேபிரித்தோ மேல்நிலைப் பள்ளிக்கு தான் வருகிறேன், அப்பொழுது அந்த நிகழ்ச்சியை பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். இதே மேடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலை பதினோரு மணிக்கு அந்த இடத்துல அந்த கலை நிகழ்ச்சி நடந்தது. அந்த கலை நிகழ்ச்சிகளை பார்த்த பிறகு அதனால் ஈர்க்கப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நிச்சயமாக இந்த மாவட்டத்திலே அறிவொளி இயக்கத்தை தொடங்குவோம் என்று, அந்த அறிவொளி இயக்கம் தொடங்குவதற்கு முதல் சுழி பிள்ளையார் சுழி போட்டது உங்களுடைய பள்ளி தான், அதற்கு பாராட்டுகள். அதன் பிறகுதான் அந்த வேலை மத்திய அரசினுடைய ஒப்புதல் பெற்று அதற்கப்புறம் அந்த பணிகள் தொடங்கின. நான் கல்லூரியில் வேலை பார்த்தாலும் மூன்று ஆண்டுகள் மாற்றுப் பணியிலே அந்த அறிவொளி இயக்கத்திலே பணியாற்றி நம்ம மாவட்டத்திலே பதினைந்திலிருந்து முப்பத்தைந்து வயது வரை என்றால் உங்களுக்கு தெரிய வேண்டும் முழு எழுத்தறிவு என்றால் என்ன. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் என்ன முழு எழுத்தறிவு பெற்றுச்சுன்னு சொல்றீங்க, இன்னும் எழுத படிக்க தெரியாமல் பஸ் எந்த ஊருக்கு போகுதுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. முழு எழுத்தறிவு என்றால் பதினைந்திலிருந்து முப்பத்தைந்து வயது உடையவர்களிலே தொண்ணூறு சதவீதம் பேர் படித்திருந்தால் அந்த பகுதியை, அது மாவட்டமோ ஊரோ மாநிலமோ எதை வேண்டுமானாலும் முழு எழுத்தறிவு பெற்ற பகுதியாக அறிக்கலாம். அதனால் பதினைந்திலிருந்து முப்பத்தைந்து வயது ஏன் எடுத்துகிறார்கள் என்றால், அதான் ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப், திருமணமாகி குழந்தைகளை பெறக்கூடிய காலகட்டம். அதனால் அவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் தெரியும், குழந்தைகளை படிக்க வைப்பார்கள் என்ற நோக்கத்திலே அது திட்டத்தை நிறைவேற்றப்பட்டது. அதனால் அந்த பெருமையும் உங்கள் பள்ளிக்கு உண்டு என்று சொல்லி சுதந்திர போராட்டத்திற்கும் தேவகோட்டைக்கும் என்ன சம்பந்தம் என்பதையும் சில பற்றி கூற விரும்புகிறேன். இந்த நம்முடைய தேவகோட்டைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர் வருகை தந்து நடந்து சென்ற வீதி காந்தி வீதி என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. அவர் ஒரு இல்லத்திலே சிறிது நேரம் தங்கி ஓய்வெடுத்தார். அந்த வீடு காந்தி நாராயணன் செட்டியார் வீடு என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி அவர் சரஸ்வதி வாகசாலைக்கும் வந்துள்ளார். அதனால் மகாத்மா காந்தி நம்முடைய தேவகோட்டைக்கு வந்துள்ளார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கொடியேற்றுதல். குடியரசு தினத்திலே எப்படி கொடியேற்ற வேண்டும், சுதந்திர தினத்திலே எப்படி கொடியேற்ற வேண்டும், யாராவது சொல்லுவீங்களா?
சுதந்திர தினத்தில் இன்றைக்கு கொடியேற்றியதை பார்த்திருப்பீர்கள். கீழிருந்து மேலே ஏற வேண்டும் கொடி. குடியரசு தினத்திலே எப்படி என்றால் கொடி மேலே கட்டப்பட்டிருக்கும், மேலிருந்தபடியே அந்த கொடியை பறக்க விடுவார்கள். அதனால் நீங்கள் பல தடவை குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்திற்கும் கொடியேற்றியதை பார்த்திருப்பீர்கள், மிட்டாய் சாப்பிட்டிருப்பீர்கள். இந்த தகவலையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த முறை நீங்கள் குடியரசு தினத்தில் எவ்வாறு கொடியேற்றப்படுகிறது என்பதையும் பார்க்க வேண்டும். அதே மாதிரி மாநில அளவிலும் தேசிய அளவிலும் சுதந்திர தினத்தன்று யார் கொடியேற்றுவார்கள்?
குடியரசு
யார் கொடியேற்றுவா? இன்னைக்கு எட்டு மணிக்கு ஏற்றிருப்பாங்க.
முதல்.
அந்தந்த மாநிலங்களிலே அந்த முதலமைச்சரும் தேசிய அளவிலே பாரத பிரதமரும் கொடியேற்றுவார்கள். குடியரசு தினத்தன்று யார் ஏற்றுவார்? தேசிய அளவிலே நம்முடைய குடியரசு த தலைவரும் மாநில அளவிலே அவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநரும் கொடியேற்றுவார்கள். இதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் இது சுதந்திர தினத்தின் போது கொடியேற்றுறா, யார் குடியரசு தினத்தின் போது கொடியேற்றுறார் என்பதை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் நீங்கள் தேவகோட்டையில் நடந்து செல்கையில் நம்ம பேருந்து நிலையம் அருகே தியாகிகள் பூங்கா என்று ஒன்று இருக்கும், அதை பார்த்திருப்பீர்கள். தெரியுமா? அதை பற்றி ஆ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. உலகத்திலேயே பேசப்படுகிற வரலாறு எது என்றால் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. பஞ்சாப் மாநிலத்திலே ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்திலே நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் பங்கு கொண்டிருந்த கூட்டத்தில் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே நடந்தது. அதில் ஜெனரல் டயர் அப்படி என்பவர் இவர்களை சுட்டுக் கொள்ளுமாறு ஆணையிட்டார். அதனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வழியே தான் எல்லோரும் வெளியே வர வேண்டும். அந்த வழியே வந்தவர்களெல்லாம் அன்றைக்கு பிரிட்டிஷ் ரா காவல்காரர்கள், போலீஸ், இராணுவம் சுட்டு கொன்றது. அதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று பேசப்பட்டது. பின்னாளில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் பகத்சிங், சுகதேவ். இந்த பகத்சிங் அந்த ஜெனரல் ஓ டயர் யார் நம்ம மக்களை சுடுவதற்கு ஆணையிட்டாரோ அவரை கொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்து அவரை சுட்டு கொன்றார். அதனாலே பழி தீர்த்து கொண்டார். அந்த அவரை தூக்கு மேடையில் தூக்கு போடுவதற்காக சிறையில் அடைத்திருந்தார்கள். அப்பொழுதும் அவர் நாம் சாகப் போகிறோமே என்று கவலை இல்லாமல் புத்தகத்தை படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது கேட்டார்கள், என்ன உங்களுக்கு கவலை இல்லையா என்று. நான் என் உயிர் தாய் நாட்டிற்காக உயிர் துறக்கிறேன், நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று சொன்னார். கடைசியாக தூக்கில் போடும்போது உங்களுடைய விருப்பம் என்ன என்று கேட்பார்கள். அதே போல பகத்சிங்கை கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் கண்ணை திறந்து, ஏன்னா தூக்கிலும் போது கண்ணை கருப்பு துணியால் கட்டிடுவாங்க, கட்டிட்டு தான் தூக்கு போடுவாங்க. பகத்சிங் என்ன சொன்னார் என்றால், என்னுடைய கண்ணை கட்டக்கூடாது, எனது தாய் மண்ணை பார்த்து கொண்டே நான் சாக வேண்டும் என்று கண்ணை திறந்தபடியே அவரை தூக்கிலிட்டார்கள். அவ்வளவு பெருமைக்குரிய சுதந்திர போராட்ட வீரர். இலங்கையிலே இளை இளைவராக இருக்கும் பொழுதே நாட்டுக்காக தியாகம் செய்தவர் பகத்சிங் அவர்கள். அந்த தியாகிகள் பூங்கா என்பது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஆங்கில அரசு ஒரு அடக்குமுறை இருந்தது. அப்பொழுது ஒத்துழையாமை இயக்கம் நடந்து வந்தது. பல போராட்டங்கள் நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மகாத்மா காந்தி வெள்ளையனே வெளியேறு என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினார். குயிட் இந்தியா மூமெண்ட் என்று அதற்கு பெயர். வெள்ளையர்கள் எல்லாம் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று. அப்பொழுது அந்த தியாகிகள் பூங்கா இருக்கக்கூடிய இடத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி போராட்டம் நடத்தினார்கள். பேருந்தை நெருப்பு வைத்தார்கள். அங்குள்ள கோர்ட்டுக்கு தீ வைத்தார்கள். அங்கு அதனால் ஆத்திரமடைந்த ஆங்கில அரசு, மலபார் போலீஸ் இரண்டுமே இணைந்து துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு இருபது முப்பது பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள். இதனால் இதற்கு காரணமானவர்களை திருவாடானை சிறையிலே கொண்டு போய் அடைத்தார்கள். அதில் குறிப்பிடத்தக்கவர்கள் சின்ன அண்ணாமலை, ஆர்ச் அண்ணாமலை, திருநாவுக்கரசு, பிச்சப்பா, சுப்பராயன், மாரியப்பன் ஆகியோரை கொண்டைய திருவாடானை சிறையிலே அடைத்தார்கள். இதையெல்லாம் பார்த்த வெகுண்டெழுந்த மக்கள் சிறைச்சாலையை உடைப்பதற்காக தேவகோட்டையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டார்கள். காவல்துறை எண்ணிக்கை குறைவாக இருந்ததனால் இவர்களை தடுக்க இயலவில்லை. இவர்கள் சென்றது சிறைச்சாலையிலிருந்து சிறையில் அடைக்கப்பட்டவர்களை மீட்பதற்காகத்தான். ஆனால் இவர்கள் சிறைச்சாலையை மட்டும் உடைக்கவில்லை, பக்கத்தில் இருந்த காவல் நிலையத்திற்கும் நெருப்பு வைத்தனர். அங்கிருந்த காவலர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டதால் அவர்களை உயிருடன் விட்டனர். பின்னர் முக்கியமாக அங்குள்ள கருவூலம் ட்ரெஷரி அதை உடைத்து சூறையாடினர். இதனால் ஆங்கில அரசு மிக கோபமடைந்தது. இவர்களை சிறையிலிருந்து விடுவித்தவர்கள் முக்கியமானவர்கள் யார் யார் என்றால் வளமாவூர் கிருஷ்ணத்தேவர், நெய்வேல் ஆறுமுகம் சேர்வை, வேலுத்தேவர், கரியமாணிக்கம் அம்பலம் போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்கள் கருவூலத்தையும் சூறையாடி காவல் நிலையத்தை நெருப்பு வைத்ததால் ஆங்கில அரசு வெகுண்டு எழுந்தது. பெரும் படையை கொண்டு வந்து தேவகோட்டையிலே குவித்தது. தேவகோட்டையிலே ஆங்கில அரசனுடைய இராணுவ படையும் மலபார் போலீஸும் இணைந்து எங்கு பார்த்தாலும் மக்களை பிடித்து சித்திரவதை செய்தனர். அதில் பல பேர் என்ன அப்படின்னு சொன்னால் கிராமங்களில் சென்று தடியடி நடத்தினர், சித்திரவதை செய்தனர், வீடுகளை சூறையாடினர், தீ வைத்தனர், இளைஞர்களின் நகங்களை வெட்டினர். அதே போல பெண்களை நிர்வாணப்படுத்தி கற்பழித்தனர். ஒரு பெண்ணை பத்து காவல்காரர்கள் கற்பழித்துள்ளனர். அதே மாதிரி சில இடங்களில் நிர்வாணப்படுத்தி மரத்தில் கட்டி வைத்துள்ளனர். சில பெண்களின் மார்பகங்களை திருங்கியுள்ளனர். சில பெண்களின் பிறப்பு உறுப்புகளில் லத்தியை விட்டு துன்புறுத்தியுள்ளனர். இந்த பெண்கள் எல்லாம் மானபங்கம் அடைந்து தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பது வருத்தப்படக்கூடிய ஒன்று. அதனால் இவ சில பேர் சுவத்தில் மோதியே உயிரை மாய்த்து கொண்டார்கள். அத்தகைய போராட்டத்தை கொண்டு சுதந்திர போராட்ட காலத்திலே எண்ணற்ற இழப்புகளை சந்தித்தது. அதே மட்டுமல்ல, அது தண்டவட்டி என்று அபராதம் போட்டார்கள். இந்த பகுதியிலே உள்ளவருக்கு ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வதற்காக சிறப்பாக ஒரு வரி போட்டு சித்திரவதை செய்தார்கள். இந்த தியாகிகளுடைய நினைவாகத்தான் அந்த பேருந்து நிலையம் அருகே தியாகிகள் பூங்கா என்று ஒன்று உள்ளது. அந்த சாலைக்கு தியாகிகள் சாலை என்று பெயரிட்டுள்ளனர். அது மட்டுமல்ல, அங்கே ஒரு ஸ்தூபி உள்ளது. அந்த ஸ்தூபியும் தியாகிகளுடைய நினைவாக வைக்கப்பட்டுள்ளது. அதில் தேதி எழுதியிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினேழு அப்படி என்று எழுதியிருக்கும். அதனால் சுதந்திர போராட்டத்திற்கும் தேவகோட்டைக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இதில் என்ன வருத்தம் என்றால், அந்த தியாகிகள் சாலை, தியாகிகள் பூங்காவையும் ஆயிரக்கணக்கானோர் கடந்து செல்கின்றனர். ஆனால் யாருக்குமே அதை பற்றிய வரலாறு தெரிவதில்லை. இந்த வரலாறுகள் புத்தகத்திலும் வரவில்லை, நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் சொல்வதில்லை. குறிப்பாக வரலாற்று ஆசிரியர்கள் அசோகரை பற்றி சொல்கிறார்கள், கஜினி முகமது படையெடுப்பை பற்றி சொல்கிறார்கள். ஆனால் நம்ம ஊரில் நடந்த நிகழ்வை பற்றி சொல்வதில்லை என்பது வருத்தற்குரியது. இனி எதிர்காலத்திலாவது நம்முடைய ஆசிரியர்கள், ஏன்னா